தமிழ் சினிமாவின் ஆண்டவர், ஆள்பவர், என்றும் ஆள போறவர் அப்படின்னு சொல்லி நாம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு நடிகர் தான் உலக நாயகன் Kamalhassan அவர்கள். இவரை பத்தி பேச ஆரம்பிச்சா பல kollywood rewind எபிசோட்கள் பண்ண வேண்டியிருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ் சினிமாக்கு நம்ம சினிமாவின் ஆண்டவர் என்ன மாதிரியான விஷயங்களை அறிமுகப்படுத்தினாரு, என்ன மாதிரியான Technologies அவருடைய படங்கள்ல முதல் முதல்ல பயன்படுத்தினாரு அப்படிங்கறத பத்தி தான். விக்ரம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுல வெளியான ராஜசேகர் அவர்களுடைய இயக்கத்துல உருவான திரைப்படம் தான் இந்த விக்ரம் திரைப்படம். Kamalhassan அவர்களுடைய நடிப்பையும் சரி, இந்த திரைப்படத்தினுடைய கதை, ஸ்கிரீன் பிளே அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் இந்த படத்தை பத்தி எல்லாரும் பெருமையா பேசுறது உண்டு. அது மட்டும் இல்லாம லோகேஷ் கனகராஜ் மாதிரியான டிரெக்டர்ஸ்க்கு ஒரு லேர்னிங் மெட்டீரியல் அமைந்த திரைப்படம் இந்த படம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்துக்கு இளையராஜா அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. விக்ரம் திரைப்படத்துல தான் கொலிவுட்லயே முதல் தடவையாக சாங்ஸ் ரெக்கார்ட் பண்றதுக்காக கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணி சாங்ஸ் ரெக்கார்ட் பண்றதெல்லாம் ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல அது ஒரு பெரிய விஷயம். தேவர் மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு Kamalhassan மற்றும் சிவாஜி கணேசன் இவங்க ரெண்டு பேருடைய அசத்தலான நடிப்புல வெளியான திரைப்படம் தான் தேவர் மகன். கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான Kamalhassan படங்கள்ல தேவர் மகனும் ஒரு படமாக இருக்கும். இந்த திரைப்படம் வந்து ஜாதி அரசியலை பத்தி ரொம்பவே தெளிவா பேசியிருந்துச்சு. தேவர் மகன் திரைப்படத்துல தான் தமிழ் சினிமாலேயே முதல் தடவையாக ஸ்கிரீன் பிளே ரைட்டிங் சாஃப்ட்வேர் அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இந்தியன், பயப்படாதீங்க, indian two கிடையாது. இந்தியன் திரைப்படம் சங்கர் அவர்களுடைய ஒரு பிரம்மாண்ட இயக்கத்துல Kamalhassan அவர்கள் ரெட்டை வேடங்கள்ல நடிக்க ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக்ல அந்த டைம்ல ரிலீஸ் ஆகி உலகமே கொண்டாடின ஒரு திரைப்படமாக இருந்துச்சு. ப்ரொஸ்தட்டிக் மேக்கப் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த படத்துல பயன்படுத்தியிருப்பாங்க. அதாவது இந்த தாத்தாவா வர Kamalhassan இருக்கார் இல்லையா, அதாவது எக்ஸ் ஃப்ரீடம் ஃபைட்டரா வர Kamalhassan அவர்களை தாத்தாவாக காமிக்க இல்லாட்டி வயசான ஒருத்தராக காமிக்கிறதுக்காக இந்த ப்ரொஸ்தட்டிக் மேக்கப் அப்படின்ற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்தியாலேயே முதல் முதல்ல ஒரு திரைப்படத்துக்கு ப்ரொஸ்தட்டிக் மேக்கப் யூஸ் பண்ணது இந்த இந்தியன் படத்துல தான். Kamalhassan அவர்கள் தான் அதையும் படத்துக்கு முதல் முதல்ல கொண்டு வந்திருக்காரு. மும்பை எக்ஸ்பிரஸ் Kamalhassan அவர்களுடைய நடிப்புல தமிழ் மற்றும் ஹிந்தியில சைமன்டேனியஸ்லி உருவான இந்த திரைப்படத்துல ஒரு புது விஷயத்தை பயன்படுத்தி இருந்தாங்க. என்னதான் இந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்ல அவ்வளவு ஹிட் ஆகலைனாலும் இந்த திரைப்படம் கொண்டு வந்த மாற்றம் ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய மாற்றம் அப்படின்னே சொல்லும். ஏன்னா அது வரைக்கும் ஃபிலிம் ரோல்ஸ் மாதிரியான Technologies பயன்படுத்தி ஃபிலிம் ஷூட் பண்ணிட்டு இருந்தவங்க டிஜிட்டல் ஃபிலிம் மேக்கிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை முதல் முதல்ல மும்பை எக்ஸ்பிரஸ் படத்துல தான் கொண்டு வராங்க. மும்பை எக்ஸ்பிரஸ் திரைப்படத்துல இந்த டிஜிட்டல் ஃபிலிம் மேக்கிங் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு அப்புறமாக தமிழ் சினிமால வந்து ஃபிலிம் மேக்கிங் அப்படின்ற விஷயம் ஒரு கொஞ்சம் ஈஸியா மாறுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். மருதநாயகம் குவீன் எலிசபெத் டூ அப்படின்னு சொன்னா தெரியாது அப்படின்னு சொல்றவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆமா, குவீன் எலிசபெத் பத்தி இப்ப எதுக்கு பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருதநாயகம் திரைப்படத்தினுடைய லான்ச் இவெண்ட்ல குவீன் எலிசபெத் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றத நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். குவீன் எலிசபெத் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி லான்ச் பண்ண முதலாவதும் கடைசியுமான திரைப்படம் கமல்ஹாசன் அவர்களுடைய மருதநாயகம் திரைப்படம் தான். இந்த ஒரு வரலாறு ஒரு பக்கம் இருக்க, மருதநாயகம் படத்துக்கு இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு. அதாவது சிங் சவுண்ட் அப்படின்ற டெக்னாலஜியை முதல் முதல்ல திரைப்படத்துல பயன்படுத்தி இருக்கிறது இந்த மருதநாயகம் படத்துல தானாம். கமல்ஹாசன் அவர்களுடைய மருதநாயகம் திரைப்படம் ஒரு சில காரணங்களால வெளி வராட்டியும் கூட எலிசபெத் அவர்கள் முதலாவதும் கடைசியுமாக லான்ச் பண்ண ஒரு திரைப்படம், சிங் சவுண்ட் முதல் முதல்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படின்ற ரெண்டு பெரிய வரலாற்று சாதனைகளோட இன்னைக்கு வரைக்கும் ஒரு தனித்துவமான இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஹேராம் கமல்ஹாசன் அவர்களுடைய படைப்புகள்ல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படைப்பு. கமல்ஹாசன் அவர்களுடைய எக்ஸலன்ஸ் பத்தி பேசும்போது இந்த படத்தை பத்தி பேசாம இருக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்களை படத்துக்குள்ள பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காரு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மருதநாயகம் திரைப்படத்துல தான் சிங் சவுண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஆனா ஒரு சில காரணங்களால படம் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறதுனால அந்த ஒரு டெக்னாலஜியும் அப்படியே மறைஞ்சு போயிடுது. இப்படி இருக்கும்போது கமல்ஹாசன் அவர்கள் ஹே ராம் திரைப்படத்துல இந்த சிங் சவுண்டை பயன்படுத்துறாரு. இந்தியாலே முதல் முதலாக சிங் சவுண்ட் அப்படின்ற டெக்னாலஜியை பயன்படுத்தி வெளியான முதலாவது திரைப்படம் ஹேராம் தான். அது மட்டும் இல்லாம இந்த டெக்னாலஜி அந்த டைம்ல புதுசு அப்படிங்கிறதுனால ஒரு சில இடங்கள்ல மட்டும் டப்பிங்கை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆளவந்தான் கமல்ஹாசன் அவர்கள் ரெட்டை வேடங்கள்ல நடிச்ச திரைப்படம், சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் இயக்கியிருந்த திரைப்படம். இன்னைக்கு வரைக்கும் ஆளவந்தானுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்றத சொல்லவே வேணாம். ஸோ இந்த திரைப்படத்துல தான் இந்தியாலேயே முதல் தடவையாக மோஷன் கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்தியாலேயே முதல் தடவையாக அனிமேஷன் சீக்வென்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை படத்துல பயன்படுத்தி இருக்கிறதும் இந்த ஆளவந்தான் திரைப்படத்துல தானா. விஸ்வரூபம். இந்த விஸ்வரூபம் திரைப்படம் எவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றுச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். விஸ்வரூபம் திரைப்படத்துல தான் aura three D sound technology அப்படின்ற ஒரு விஷயத்த இந்தியாலேயே முதல் தடவையாக பயன்படுத்தி இருக்காங்க. விஸ்வரூபம் திரைப்படம் ஏன் ஸ்பெஷல்னு கேட்டா இந்த ஒரு விஷயத்துக்கும் ஸ்பெஷலானது. ஹம் இப்படி கமல்ஹாசன் அவர்கள் அவருடைய திரைப்படங்களை புதுசாக கொண்டு வந்த Technologies, அவர் யூஸ் பண்ணியிருக்க வித்தைகள், அவருடைய அறிவு, ஞானம் அப்படின்னு பல கேட்டகரியில் பல விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ தொடர்ந்தும் வரப்போகிற kollywood rewind வீடியோஸில் இந்த மாதிரி பல விஷயங்களை பற்றி பேச போகிறோம். சினிமாவில் மறைந்த மறக்கப்பட்ட கலைஞர்கள், இந்த மாதிரி ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய Technologies, நாம பார்த்து பார்த்து கோலிவுட்ல வியந்த விஷயங்கள் அப்படின்னு kollywood rewindல தொடர்ந்தும் பல வீடியோஸ் உங்களுக்காக வந்துட்டே இருக்க போது. இந்த வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாம பார்க்கணும் அப்படின்னா YouThamizhaவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.